ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அஞ்சல் துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அஞ்சல் முகவர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு இந்த போஸ்டிங் வந்திருக்கு. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ இதுக்கு வயது வரம்பு வந்து குறைந்தபட்சம் உங்களுக்கு பதினெட்டு வந்து இருக்கணும். அதிகபட்சமாக அறுபது வயசு வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அவசர வேலைவாய்ப்பாக வந்து எடுக்கிறாங்க. ஸோ சீக்கிரமாக வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியலாக வந்துருக்கூடிய ஸோ போஸ்ட் ஆஃபீஸிலேருந்து உங்களுக்கு அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு துறைக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு முகவருக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு வணிக முகவராக செயல்பட விண்ணப்பிக்கலாம் என திருநெல்வேலி அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் கா செந்தில்குமார் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா நேரடி முகவராக செயல்பட பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு வயசு ஆனவங்க வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வேலைவாய்ப்பற்றோர், சுயதொழில் புரிவோர், முன்னாள் இராணுவத்தினர், அங்கன்வாடி ஊழியர்கள், ஸோ அதுக்கப்புறம் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நேரடி முகவராக தேர்ந்தெடுக்கப்படுவோர் செய்யும் வணிக வணிகத்திற்கு ஏற்ப ஊக்கத்தொகை வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேலரிலாம் கிடையாது. உங்களுக்கு ஊக்கத்தொகையாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து குறிப்பாக கல்லூரி மாணவர்கள் படித்துக்கொண்டே நேரடி முகவராக நீங்கள் செயல்பட்டு ஊக்கத்தொகை பெற முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஸோ இதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் மதிப்புடைய என்எஸ்சி இல்லைனா கேவிபி சேமிப்பு பத்திரம் வந்து நீங்கள் வந்து கணக்கினை வந்து நீங்கள் வந்து அஞ்சலகத்தில் வந்து நீங்கள் வந்து தொடங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது நீங்கள் வந்து வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட உங்களோட உரிமம் வந்து முடியும் போது வந்து பார்த்தோன்னா பத்திரத்தை வந்து திருப்பி தரப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி தகுதி உள்ளவர்கள் விண்ணப்பங்களை தங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள தலைமை மற்றும் துணை அஞ்சலகத்தில் பெற்றுக்கொண்டு தங்களின் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திருநெல்வேலி கோட்டம் Tirunelveli six two seven zero zero two என்ற முகவரிக்கு ஜூன் ஆறாம் தேதிக்குள்ளார நீங்கள் அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா இந்த துணை அஞ்சலகத்தில் வந்து நீங்கள் நேரில் போய் நீங்கள் வந்து பெற்றுக்கொண்டு அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தா திருநெல்வேலி அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு வந்து ஜூன் ஆறுக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், விண்ணப்பித்தவர்கள் ஜூன் ஏழாம் தேதிக்கு பிற்பகல் மூன்று முப்பது மதியம் மூன்று முப்பது மணிக்கு வந்து பார்த்தோன்னா முதுநிலை அஞ்சல் கோட்டை கண்காணிப்பாளர் அலுவலகம் பாளையங்கோட்டை தலைமை அஞ்சலகம் இரண்டாவது மாடி பாளையங்கோட்டையில் நடைபெறவுள்ள நேர்காணலில் வந்து தேவையான சான்றிதழோடு நீங்கள் பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போது. அந்த நேர்காணலை வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் போய் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து நேர்காணலில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. கூடுதல் அதாவது உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா இங்கே வந்து பாருங்கள், அலுவலரோட நம்பர் கொடுத்துருக்காங்க, ஃபோன் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி கேட்டுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க, இதுக்கு நீங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்டமாக உங்களுக்கு அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு முகவருக்கான பணி வந்து உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. மாவட்ட வரையும் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். ஸோ தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து பாருங்கள், திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து இது கொடுத்துருக்காங்க. இதை தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பண்ணும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.